Hi friends, welcome to my channel LaRa Times. இலவச சூரிய ஒளி மின்சார திட்டம். இந்த திட்டத்துல மாதம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் அப்படின்னு சொல்றாங்க. எழுபத்தி எட்டாயிரம் வரை மானியமா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மானியங்கள் யாருக்கு, யார் யாருக்கு எவ்வளவு மானியங்கள் கிடைக்கும், இந்த திட்டத்திற்கு எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், அதை பத்தின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்திய பட்ஜெட்டில் மேற்கூரை solar panel திட்டத்தை அறிவித்துள்ளார். இதன் மூலம் ஒரு கோடி மக்களுக்கு முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தின் பெயர் தான் பி எம் சூரியகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா. பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டத்தின் மூலம் இந்த பலன்களை எல்லாம் பெற முடியும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்திற்காக நிதி ஒதுக்கி இருக்கிறதாகவும் பட்ஜெட்ல வந்து அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த திட்டத்துல யார் யாருக்கு எவ்வளவு மானியங்கள் கிடைக்கும், யார் எவ்வளவு கிலோவாட் solar panel அந்த மேற்கூரை வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்றதையும் டீட்டெயிலா கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு நூத்தி ஐம்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய வீடுகளுக்கு ஒண்ணு முதல் ரெண்டு கிலோவாட் கெப்பாசிட்டி உள்ள solar roof top வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒண்ணு முதல் ரெண்டு கிலோவாட் solar panel அமைக்கிறவங்களுக்கு முப்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை சப்சிடி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கிலோவாட் நீங்க ரூஃப் டாப் வந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியமா கிடைக்கும். அதுவே ரெண்டு கிலோவாட் நீங்க வந்து ரூஃப் டாப் போட்டீங்க, solar panel போட்டீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் வந்து மானியமாக கிடைக்கும். அது இல்லாம நூத்தி ஐம்பது யூனிட்ல இருந்து முன்னூறு யூனிட் வரைக்கும் தேவைப்படும் வீடுகளுக்கு ரெண்டு முதல் மூணு கிலோவாட் வரையிலான solar panel வந்து தேவைப்படும். அந்த ரெண்டு கிலோவாட் solar panel அமைக்கிறவங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் சப்சிடி கொடுக்குறாங்க. அதுவே மூணு கிலோவாட் solar panel அமைக்கிறவங்களுக்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய். அதாவது இரண்டு கிலோவாட் வரைக்கும் ஒரு கிலோவாட்டுக்கு முப்பதாயிரம் வீதம், ரெண்டு கிலோவாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ரெண்டு கிலோவாட்டுக்கு மேல போகும்போது ஒரு கிலோவாட்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தான் வந்து உங்களுக்கு மானியமா கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா மூணு கிலோவாட் நீங்க solar panel போடுறோம் அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து நம்மளுக்கு மானியமாக கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு எவ்வளவு கிலோவாட்டுக்கான ரூஃப் டாப் தேவைப்படும் அப்படிங்கிறதைய நம்மளே வந்து ஒரு கால்குலேஷன் நம்ம வந்து போட்டு பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷனும் அவங்க கொடுத்துருக்காங்க.
அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ரூஃப் டாப் கால்குலேட்டர் இருக்குல்ல, இதுல பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம எவ்வளவு யூனிட் வரைக்கும் ஆவரேஜா வந்து யூஸ் பண்றோம், எவ்வளவு பில் நம்ம பே பண்றோம், நம்மளோட ரூஃப் டாப்போட ஏரியா எவ்வளவு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம உள்ள என்ட்ரி பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு சப்சிடி கிடைக்கும், நம்ம எவ்வளவு இனிஷியல் பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துருது. இப்போ ஒரு கிலோவாட்டுக்கான solar panel நம்மளுடைய ரூஃபுக்கு தேவைப்படுது, நம்மளோட வீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஒரு கிலோவாட்டு solar panel அமைக்கிறதுக்கு எஸ்டிமேஷன் காஸ்ட் எவ்வளவு போடுறாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய். அதுல சப்சிடியா முப்பதாயிரம் ரூபாய் மானியமா நம்மளுக்கு வந்து கிடைச்சிருது. நம்மளுடைய காஸ்ட் எவ்வளோ நம்ம அதுல வந்து ஷேர் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வந்து நம்மளுடைய பணம் போடுற மாதிரி இருக்கும். இந்த திட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா முந்நூறு யூனிட் வரைக்கும் நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்றோம்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு நூத்தி ஐம்பது யூனிட் இல்ல இருநூறு யூனிட் தான் நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா மீதம் இருக்க அந்த நூறு யூனிட் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய அந்த பவர் கிரிட்லயே வந்து சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம சேவ் பண்ணக்கூடிய அந்த மின்சாரத்தை வந்து அரசாங்கமே நம்ம கிட்ட இருந்து அமௌண்ட் கொடுத்து அந்த மின்சாரத்தை வாங்கிக்கிறாங்க. இப்படி நம்ம மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்றது மூலமா நம்ம போடுற மூலதனத்தையுமே வந்து நம்ம திரும்ப எடுத்துக்க முடியும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா இலவசமான சூரிய ஒளி மின்சார திட்டம் நம்மளுக்கு வழங்குவதாகவும் ஆஹ் அறிவிச்சிருக்காங்க. இந்த சூரிய ஒளி மின்சார திட்டத்துல சேருவதற்கு பாத்தீங்கன்னா அனைத்து மின் பொறியாளர் அலுவலகத்திலயுமே வந்து முகாம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்க போய் நேரடியா தான் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணி தான் வந்து solar panel போடுற மாதிரி இருக்கும். solar panel போட்டு முடித்த ஒரு வாரத்திலிருந்து முப்பது நாட்களுக்குள் சப்சிடியை வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த solar பேனலை வந்து அமைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன eligibility அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியனா இருக்கணும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கணும், இபி கனெக்ஷனும் நம்ம வந்து கொடுத்துருக்கணும். இப்போ நம்ம என்னென்ன documents எல்லாம் அங்க கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆதார் கார்டு, இபி பில்லு கொடுக்கணும், பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ், போட்டோ, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொண்டு போய் மின் பொறியாளர் அலுவலகத்துல இந்த திட்டத்துல சேரணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவங்க அந்த நம்ம திட்டத்துக்கு நம்மளை வந்து இணைச்சிருவாங்க. சீனியாரிட்டி அடிப்படையில தான் வந்து இந்த திட்டத்துல வந்து நம்மளுக்கு solar panel வந்து அமைச்சு கொடுப்பாங்க. இந்த solar பேனலுமே பாத்தீங்கன்னா நம்மளாவே வந்து ஒரு கம்பெனில போய் solar panel வந்து போட்டுக்க முடியாது. அரசாங்கமே வந்து சில solar panel company கூட டைஅப் வச்சிருக்காங்க. அந்த solar panel கம்பெனிக்காரவங்க வந்து நம்மளுக்கு அந்த ரூஃப் டாப்ல solar panel வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. முதல்ல முழு தொகையும் கொடுத்து solar panel நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா solar panel கம்பெனிக்காரவங்க அவங்களுடைய கொட்டேஷனை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வேலை முடிஞ்சதுக்கான சர்டிஃபிகேட்டையும் அவங்க வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து சப்சிடியை நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணிடுவாங்க. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆரம்பத்தில் நாற்பது சதவீதம் மானியமே வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மானியம் இப்பொழுது வந்து அறுபது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள நூறு சதவீதத்தில் அறுபது சதவீதம் மானியமாக கொடுத்தாங்க அப்படின்னா நாற்பது சதவீதத்தை மக்கள் வந்து ஒரு கடனாக வாங்கி அந்த திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணாலுமே வந்து நம்ம பவர் ஜென்ரேட் பண்ணி அந்த பவரை கவர்மெண்ட்டுக்கு விற்கிறது மூலமா அந்த பணத்தை வச்சு இந்த கடனை அடிச்சுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் மக்கள் ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல் முந்நூறு யூனிட் வரை மாதந்தோறும் மின்சாரத்தை இலவசமாக பெற முடியும் அப்படின்னு நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் வெளியான பட்ஜெட்டில் அறிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.